19,500.
19,500ன்னு வாங்கியிருக்கேன். எந்த ஊர்ல தான்? நாங்குநேரி.
நாங்குநேரி.
நாங்குநேரி இருந்து வரீங்க.
மருகால்குறிச்சி.
ஆ?
மருகால்குறிச்சி.
மருகாக்குச்சி கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை கடா பாத்துருப்பீங்க பிரதர்?
நாங்க ஒரு 10 கடா பார்த்தோம்.
10 கடா பார்த்து எந்த கடா பிடிக்க காரணம் என்ன பிரதர்?
இது நல்ல லுக் இருக்குல்ல.
நல்ல நல்ல தோரணையா இருக்குண்ணே.
ஆ.
இது என்ன ஃபர்ஸ்ட் நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த கடா பார்த்ததும்?
ஃபர்ஸ்ட் மைசூர் வாங்கி.
19,500 முடிச்சாச்சு.
ஆமா.
சரி, கோயில் கொடைக்குன்னு வாங்கிட்டு போறீங்க ஜம்முண்ணே.
ஆமா.
சரி, ஓகே பிரதர், ஓகே பிரதர். அது ரெண்டு எவ்வளோண்ணே? 7,000 ரூபா. 3,500, 3,500. ஆ, ஒன்னொன்னு 7,500 7,000. சரி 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 சரி. சரிங்க, சரி. ஒரிஜினல் கொடி ஆடு அப்படிதானே? ஆடு பல்லு எப்படிங்கண்ணே?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு எல்லாம் ஆடு தானே? ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
ஏன்னா ஒரு 2 மாசம் இருக்கும்.
2 மாசம் இளஞ்சனையா இருக்கு. இளஞ்சனா எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்கயா?
அது தெரியுதுல.
தெரியும் உங்களுக்கு, உங்களை பார்த்தாலே தெரியும்ண்ணே. என்ன விலை சொன்னாங்கண்ணே?
விலை வந்து 15 ரூபா.
15 ரூபா சொன்னாங்க.
15 ரூபா சொன்னாங்க. விலை ஏன் தான் சொல்லியிருக்காங்க. எவ்வளோன்னு முடிச்சு போறீங்கண்ணே?
13.
13 முடிச்சு போறீங்க.
ஆமா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே. எந்த ஊர் போகுது அண்ணாச்சி?
செங்கந்தட்டு சேர்மாதேவி.
ஆ, சேரமாதேவி தான் போகுது.
சேர்மாதேவி.
கொடியாடு எதனால வாங்குறீங்கண்ணே?
அது நல்லா நீள ஆழமா இருக்கும்ல.
நல்ல வளர்ப்பு நல்லா இருக்குண்ணே.
நாளைக்கு முன்னாடி நல்லா இருக்கும்.
குட்டி நல்ல சுத்தமான கருப்பு கிட்ட அப்படிதானே?
சுத்த கருத்த கடை, கருத்த கடை.
பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு, இளம் கிட்ட தானே?
ஆமா.
கொம்பு நல்லா ஜம்முன்னு இருக்கண்ணே.
ஆமா.
நல்ல நல்ல நாட்டுக்கிட்ட அப்படிதானே?
ஆமா.
விலையில எப்படி சொல்லுவீங்க?
17 ரூபா சொன்னேன்.
17 ரூபா சொல்லி எவ்வளோ ஃபைனலா விடுவீங்க?
13 ரூபாய்க்கு கேட்காங்க, 15 ரூபான்னா விட்டுலாம்.
15 ரூபா விட்டுற வேண்டியதான். சரிங்க சரிங்க சரிங்க. சுத்தமான கருப்பு கிட்டா.
ஆமா.
கோயில் தான் வாங்கிட்டு போறீங்க உங்களுக்கு?
ஆமா.
எந்த ஊர் போகுது?
நான் இங்க நத்தம்.
நத்தம். என்ன விலை சொன்ன, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
10 ரூபாய்க்கு வாங்கிருக்கேன். விலை கூடுதல் மாதிரிலாம் இருக்கிறேன்.
ஆமா. ஆ.
8 ரூபாய்க்கு தான் காணோம்.
ஆமா.
2000 கூட தான்.
ஆமா.
சரிங்க சரிங்க. சம்முன்னு ஒரு சூப்பர் கிட்டா. காய் அடிச்ச கிட்டாவா காய் அடிக்காத கிட்டாவா மக்கா?
காய் அடிக்காதாம்ல.
காய் அடிக்க கிட்டா. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க மக்கா?
கோயில் உடைக்கணும்.
கோயில் கடை. என்ன விலை சொன்னாவா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறோம் மக்கா?
10.5 கண்டு போறேன்.
ஆ, 10.5ன்னு வாங்கிட்டு போறேன்.
10.5 கண்டு போகுது.
எத்தனை கிடா பாத்துருப்போம் மக்கா?
ரெண்டு மூணு கடை பார்த்து போனேன்.
3 கிடா பார்த்து இந்த கிடா தான் பிடிச்சிருக்கேன்.
ஆமா.
எந்த ஊர் போகுது?
மேல நத்தம்ண்ணே.
மேல நத்தம். சரி. சுத்தமான நாட்டுக்கிட்டா, செங்குட்டா அப்படிதானே?
ஆமா ஆமா.
அருமையான செங்குடா.
செத்து கட்சி சுப்பிரமணியபுரத்துல இருந்து பாரியம்மன் கோயில் கொடை.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே? கொட்டை அதுக்காண்டி வந்து வாங்கிட்டு வந்தீங்க.
சுப்பிரமணியம் பாரியம்மன் கோயில் கொடைக்காண்டி.
சரிண்ணா. செங்கடா வரத்துலாம் எப்படி இருக்கு? என்ன யாது?
செங்குட்டி இந்த ட்ரிப்பு சந்தைக்கு அவ்வளோ வரல, கம்மியாக தான் வரல.
சந்தை வரலண்ணே. பக்ரீத் முடிஞ்சனால வரல,
ஆமா, செங்குட்டி கிடைக்கல.
செங்குட்டியே கிடைக்கல. இது பல்லு எப்படிண்ணே?
1.5 2 வயசு ஆகுது.
2 வயசு ஆகுது. என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
21 ரூபா சொன்னாரு, 19 ரூபான்னு வாங்கிருக்கோம்.
ஆ, 19 வாங்கிருக்கீங்க. என்ன மதிச்சியா நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே?
நாங்க 15 ரூபாய்க்கு கேட்டோம், தரமாட்டோம்ட்டாரு.
ஆ சரி. ஆ,
அதனால அவர் 25 சொல்லி 19.
19 முடிச்சிருக்கீங்க. இது எவ்வளவு கரெக்டா காணும்? உங்க கூடுதலா கம்மியா?
இது மதிப்பு வந்து ஒரு 17 ரூபாய்க்கு தான் காணும். நாங்க ஒரு 2 ரூபா கூட கொடுத்தா வாங்கிருக்கோம்.
2000.
ஏன்னா குட்டி எங்களுக்கு வெள்ளிக்கிழமை கொடை, வேற குட்டி கிடைக்கல, 2 ரூபா கூட கொடுத்தா வாங்கி கூட கொடுத்தா பிரச்சனை வாங்கி.
ஆ, கூட கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, வாங்கியாச்சு. காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
5 மணிக்கெல்லாம் வந்துட்டிய.
ஆமா, வாங்கியிருக்கோம்.
அலைஞ்சு தெரிஞ்சு இந்த இப்பதான் வாங்கியிருக்கேன், இவ்வளவுதான் வாங்கியிருக்கேன்.
ஆமா,
சரி, எத்தனை கடை பார்த்துருப்பிய அப்போ?
நாங்க ஒரு 100 குட்டி பார்த்துருப்போம்.
100ல இதை ஒண்ணுதான் அமைஞ்சு.
100 குட்டி பார்த்துருப்போம். 5 சந்தை போயிருக்கேன்.
5 தான்.
வள்ளியூர்ல இருந்து முக்கூட்டுல இருந்து எட்டயபுரம் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன்.
போயிட்டு வந்து இதான் கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு.
சரி, இது வேற வழியே இல்லாம வாங்கியாச்சு.
வழியெல்லாம் வாங்கியாச்சு, வெளியில நம்ம கொடைக்கு வாங்கியாச்சு.
இங்க ஜம்முன்னு ரெண்டு வரி என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஆமாண்ணே. 6 ரூபான்னு வாங்கினோம்ண்ணே.
6 ரூபா. ரெண்டு சேர்த்து 6 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
ஆமாம் ஆமாம். இது ஒரு 2 3 4 மாதம் வளர்ப்போம்ண்ணே.
2 3 4 மாசம் வளர்ப்பீங்கண்ணே.
ஆமாம்.
3 மாசம் வளர்த்தா இது என்ன விலைக்குண்ணே போகும்?
ஒரு 7-8 ரூபாய்க்கு போவோம்ண்ணே.
7-8 ரூபாய்க்கு டபுளா போயிரும்.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா.
வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
வளர்ப்பை பொறுத்து இருக்கு. என்னென்ன இறலாம் கொடுத்து வளர்க்கிய?
இதில் வந்து புல்லு தான், பச்சை புல்லு தான். வடலி புல்லு, செத்தவேறு புல்லு போட்டால் நல்லா குட்டி நல்லா இருக்கும்.
நல்லா செத்தவர் போட்டா நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், நல்லா இருக்கும். வெள்ளை வடலி புல்லு தின்னுச்சுன்னா குட்டி விறுவிறுன்னு வளரும்.
விறுவிறுன்னு வளரும்.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சரி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்களே வரோம்.
நாங்க மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கியிருக்கேன்?
மொத்தத்தில் 4 உருப்படி வாங்கியிருக்கு.
4 உருப்படி வாங்கியிருக்கேன். நல்லா சரியான கிட்டா வாங்கியிருக்கேன் எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
இந்த கிட்டா எப்படின்னா எத்தனை பல்லுண்ணா? எவ்வளவு வாங்கியிருக்கிறேன்?
அந்த பல்லு 4,
4 பல்லு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கேன்?
அது 28,
28. இந்த கிடா எவ்வளவு வாங்கியிருக்கேன்?
இது 27.
27ன்னு வாங்கியிருக்கிய.
ஆமாம்.
சரி, ஓகே. என்ன பர்பஸ் காண்டி போதுண்ணே எல்லாமே?
பூரா ஃபங்க்ஷன் கொடை.
கொட்டைக்காண்டி போதுண்ணே. இந்த கிடா ரெண்டு எப்படி வாங்கியிருக்கிய?
இது 24, அது 9.
அது 9 ரூபா வாங்கியிருக்கிய. எல்லாம் என்ன மதிப்புல வாங்கியிருக்கேன் எல்லாமே? கறி மதிப்பா இல்ல கறி மதிப்பு?
கறி மதிப்பு, கறி மதிப்பு.
இந்த கிடா எவ்வளவு, எத்தனை கிலோ விழும்ண்ணே?
இது ஒரு 30 கிலோ வரும்.
30 கிலோ. அந்த கிடா அது 30 கிலோ.
அது 30 கிலோ வரும்.
இந்த ரெண்டு சேர்த்து எவ்வளவு விழும்?
இது ஒரு 20 கிலோ வரும்.
அது 10 கிலோ விழும்.
10 கிலோ வரும்.
சரி சரி. சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? கிடா வரத்துல எப்படி இருக்கு?
சந்தை சூட்டாக தான் இருக்கு.
சூட்டா இருக்கு. கிடா வரத்துல நல்லா இருக்கானே?
கடாமா இந்த வாரம் கொஞ்சம் சுமார் இருக்கு. போன வாரம் நிறைய வந்துச்சு.
போன வாரம் நிறைய வந்துச்சு. பக்ரீத் நல்லா கம்மியா வந்திருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே.
பாப்பாங்க கடையம் 3.
பாப்பாங்குளம் மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க? மொத்தம் 3 உருப்படி வாங்கிருக்கீங்க. எல்லாம் என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
இது அடுத்த பக்கரிக்கு பண்டிகை வளர்க்குறது.
அடுத்த வருஷத்துக்கு.
ஆமாம்
அடுத்த வருஷம் ஏன் இப்பவுமே வாங்கியாச்சு? என்ன காரணம்ண்ணே? குட்டியாவனே.
ஆமாம்.
சரி சரி. என்ன என்ன யாரெல்லாம் கொடுப்பீனே?
இது அவத்திக்கீரை, புல், புண்ணாக்கு, புண்ணு.
ஆ ஆ கிருமந்தெல்லாம் கொடுப்பீங்களா எப்படி?
ஆமாம், கிருமி மாத்திரை
கிருமந்தெல்லாம் எல்லாம் கொடுப்பீங்க. கரெக்டா கரெக்டாக கொடுத்துருவீங்க. என்னண்ணே எப்போதும் இப்படிதான் வாங்கி வளர்ப்பீங்கன்னா?
கரெக்டாக கொடுத்துருவோம்.
போன வருஷம் எத்தனை குட்டி வளர்த்திய?
ஆமாம், எப்போதும் வளர்ப்போம். போன வருஷம் 3,
3 வளர்த்திய. எவ்வளவுக்கு வாங்கினே, எவ்வளவுக்கு வித்திய?
போன வருஷமும் 7,000 ரூபாய்க்கு வாங்கினோம்.
சரி, எவ்வளவு வித்திய?
16,000. ஒரு குட்டி 16, 17.
ஒரு குட்டி 16 வித்திருக்கிய. 17. சரி, இந்த 3 குட்டி என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
இப்போ இது.
21.
ஆமாம்,
21ன்னா நம்ம அடுத்த விற்கும்போது எவ்வளவுக்கு போகும்ண்ணே? ஒரு கணிப்பு
அது அடுத்த வருஷம் எப்படி ரேட் இருக்கோ.
3 மடங்கு 60,000 மேல போகும்.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ஓகே. அருமையான ஒரு கன்னி ஆடு, சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லெல்லாம் நல்ல பல்லு தான்ண்ணே, நல்லா இருக்கண்ணே.
பல்ல நல்லா இருக்கு. ஆடு சூப்பர் ஆடு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
ஆறு ஒரு 3 மாதம் சரியா இருக்குண்ணே.
3 மாசம் சனையா இருக்கும்.
ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
என்ன இப்போ இது வந்து 8 ரூபான்னு வாங்கிட்டு போறோம்ண்ணே.
எவ்வளவு சொன்னாவண்ணே?
அவன் 10 ரூபான்னு 8 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு போறோம்ண்ணே.
8 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
எல்லாரும் கொடியாடு விரும்புவாங்க, நீங்க கன்னியாடு விரும்புற காரணம் என்னண்ணே?
என்னென்ன நம்மளுக்கு பிடிச்சது இதுதான், அதனால வாங்கிட்டு போகிறேன்.
இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
குட்டி வரத்துல எப்படி இருக்கு இந்த வாரம்?
குட்டி வாரத்துல கொஞ்சம் பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, ஓகே. ஆடு வரத்து நிறைய வந்திருக்கு அப்படின்னா?
நிறைய வந்திருக்கு, நல்லா விற்பனை ஆகுதுண்ணே.
நிறைய வந்திருக்கு. விற்பனை ஆகுது. எந்த ஊர் போகுதுண்ணே?
ஸ்ரீவைகுண்டம்.
சிறுவைக்குண்டம். சரி, ஓகேண்ணே.